Okay. துணை குரு அடி போற்றி நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ குரு சுந்தர வடிவேல் நீண்ட இடைவேளைக்கு பிறகு நேயர்கள் அனைவரையும் சந்திக்கிறதில் மிக்க மகிழ்ச்சி இப்ப பாத்தீங்கன்னாக்க இந்த தடவை நம்ம சனி பயிற்சி பலன்கள் இப்ப வருகின்ற இருபத்தி ஒன்பதாம் தேதி மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி நடக்கக்கூடிய சனி பயிற்சி பலன்கள் என்ன விதமான மாற்றத்தை நடத்தப்போகுது அப்படிங்கிறத பற்றி விரிவா நம்ம பார்க்க இருக்கிறோம் அந்த வகையில் இந்த சனி பயிற்சி பார்த்தீங்கன்னா இரண்டாயிரம் வருட காலங்கள் ஒரு ராசியில் இருப்பார் பயணம் பண்ணுவார் அப்ப இரண்டரை வருட காலங்கள் பயணம் பண்றதால என்ன விதமான மாற்றங்கள் இருக்கும் அதுலேயும் பார்த்தீங்கன்னா அவர் நகர்றதுனால ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமான சனிப்பயிற்சி பலன்கள் இருக்குது அதில் பாருங்கள் ஏழரை சனி காலத்தில் அது பார்த்தீங்கன்னா முதல்ல விரயச்சனி அடுத்து பார்த்தீங்கன்னா ஜென்மச்சனி அடுத்து பாருங்க அர்த்தாஷ்டமச்சனி அடுத்து அஷ்டமச்சனி கண்டகச்சனி அப்படின்னு பல்வேறு விதமான விஷயங்களை கொடுக்க இருக்கிறார் அதில் ஒவ்வொரு ராசிக்கும் என்ன விதமான பாதிப்புகளை கொடுக்கிறார் என்ன விதமான பலன்களை கொடுக்கிறார் அதுலயும் பார்த்தீங்கன்னா உடல் ஆரோக்கியம் சம்பந்தப்பட்டு எப்படி இருக்கும் எந்தெந்த ராசிகளுக்கு உடல் ஆரோக்கியத்துல கவனம் எடுத்துக்கணும் அடுத்து படிப்பு சார்ந்த விஷயத்துல எந்தெந்த படிப்பு சார்ந்து இப்ப படிக்கிறவங்க எக்ஸாம் எழுதுறவங்க இவங்களுக்கெல்லாம் என்ன விதமான மந்தத்தன்மையை கொடுக்கறாரு யாருக்கெல்லாம் அதனால ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கறாரு ஸ்தான பலத்தால அப்படிங்கிறதையும் நம்ம தெரிஞ்சுக்க முடியும் அடுத்து பொருளாதாரங்க வேலை வேலை வருமானம் உழைப்பு இதெல்லாம் எப்படி இருக்கும் இந்த வருமானம் எதன் அடிப்படையில் எந்த அளவுக்கு உங்களுக்கு முன்னேற்ற தரக்கூடிய வகையில் இருக்கும் வருமானத்தில் ஏற்படக்கூடிய பாதிப்புகள் என்ன வேலையில் உத்தியோகத்தில் ஏற்படுக்கக்கூடிய பாதிப்புகள் என்ன அப்படிங்கிறதை பற்றி விரிவாக ஒவ்வொரு ராசிக்கும் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பற்றி முழுமையாக பார்க்க போகிறோம் அதில் பார்த்தீங்கன்னா குறிப்பாக படிப்பு சார்ந்த விஷயங்கள் வேலை சார்ந்த விஷயங்கள் வருமானம் சார்ந்த விஷயங்கள் தொழில் சார்ந்த விஷயங்கள் அடுத்து பார்த்தீங்கன்னா உடல் ஆரோக்கியம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் இவை அனைத்தும் சனி சம்பந்தப்பட்ட அதுவும் ஆயுள் சம்பந்தப்பட்ட விஷயத்தையும் சேர்த்து முழுமையாக நம்ம இந்த விரிவா நம்ம தெளிவா பார்க்க போறோம். அந்த வகையில் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம அனைத்து ராசிக்காரர்களும் விரிவா பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. சிம்ம ராசி காலச்சக்கரத்தின் ஐந்தாவது ராசியான சிம்ம ராசிக்கு சனி பகவான் எப்படிப்பட்ட பலன்களை தரப் போறார்? இப்போ என்ன நிலைமை நமக்கு? அப்படின்னு பார்த்தோம்னா தான் கண்டகச்சனி பாதிப்புல இருந்து கொஞ்சம் விலகணும் அடுத்து அஷ்டமச்சனி பாதிப்பு அப்படிங்கிறது ஆரம்பிச்சிருச்சு சோ சிம்மராசி அன்பர்களே கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய காலகட்டமாக இருக்குது இந்த அஷ்டமச்சனி காலகட்டம் அப்படிங்கிறது என்னன்னா நம்ம நல்லது தான் மற்றவங்களுக்கு செய்வோம் ஆனா நமக்கு என்னன்னா கெட்ட பெயர் வந்து சேரும் அப்படிங்கிற மாதிரி இருக்குது அது மட்டும் இல்லாமல் வேலை வருமானம் சார்ந்த முடிவுகளை அவசரப்பட்டு எடுக்காதீங்க கொஞ்சம் அவசர அவசரமாக எதையும் முடிவு செய்யாமல் கொஞ்சம் நிதானமாக செய்யணும் அப்படிங்கிறது இந்த காலகட்டத்தோட அமைப்பு அது மட்டும் இல்லாமல் இப்போ என்னென்னு கேட்டிங்கன்னா இந்த மோசடி தொழில் வியாபாரம் சார்ந்த வருமானம் சம்மந்தப்பட்ட மோசடி கும்பல்கள் அனைத்துமே பார்த்தீங்கன்னா இந்த சிம்மராசினியர்களே டார்கெட் பண்ணி முதலீட்டாளர்களாக ஈர்ப்பாங்க முதலீட்டாளர்களாக உங்களை கவரக்கூடிய காலகட்டமாக இருக்குது இந்த காலகட்டத்தில் நீங்கள் செய்யும் முதலீடுகள் கொஞ்சம் கவனமாக செய்யணும் அப்படிங்கிறது தான் இது அவசியம் ஏன்னா மூடுற கம்பெனியெல்லாம் இப்போ தான் நம்மளை வந்து கான்டாக்ட் பண்ணுவாங்க அந்த மாதிரி இருக்கும் அதனால அதெல்லாம் கொஞ்சம் கவனம் எடுத்துக்கங்க அது மட்டும் இல்லாமல் குடும்ப உறவுகளில் கொஞ்சம் கவனமாக இருங்க அவசரப்பட்டு கோபத்தை வெளிக்காட்டாதீங்க பொறுமை அமைதி அவசியம் அப்படிங்கிற மாதிரி இருக்குது இந்த அஷ்டமச்சனிப்பா அப்படிங்கிறது என்ன விதமான பலன்களை கொடுக்கும் அப்படின்னு பார்த்தோன்னா முதல்ல நம்ம தான் செஞ்சாலும் நமக்கு வந்து சமூகத்தில் நம்ம மற்றவர்கள் முன்னிலையில நம்மளை வந்து நல்லவராக காமிக்காது அதுதான் இங்கே உள்ள மெயினான பாயிண்ட் நம்ம எது செய்ய போனாலும் அதுல ஒரு வம்பு வழக்கு விவகாரம் அப்படிங்கிறது வந்து சேரும் அதை அப்படியே இல்லைனாலும் எங்கே போற பிரச்சனை நம்மகிட்ட வந்து முடியும் இப்படிப்பட்ட விஷயமெல்லாம் நமக்கு ஒரு அனுபவத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக இந்த காலகட்டம் அமைஞ்சிருக்குது அப்ப இந்த சனி பயிற்சி என்ன செய்யும் அப்படின்னா மனநிலையில உடல் நிலையில ஒரு குழப்பத்தை ஏற்படுத்தும் மனநிலையில் பார்த்தீங்கன்னா ஒரு குழப்பமான சூழ்நிலை தோணும் நம்ம எதுவுமே செய்யலை நல்லா தான் இருக்கிறோம் நல்ல விஷயத்தை தான் செய்கிறோம் ஏன் இப்படி சில விஷயங்கள் நம்மள வந்து அடையுதுன்னு பல்வேறு விதமான கோணத்தில் நம்ம திங்க் பண்ணி யோசனை பண்ணி யோசனை பண்ணி நம்மளோட மூளை வந்து சோர்வடையும் அதனால இது வந்து சனி பயிற்சியோட தாக்கங்களை தவிர மற்றபடி இது நீண்ட நாள் உங்களோட குறை இல்லை அதனால கொஞ்சம் மனநிலையில் தடுமாற்றத்தை ஏற்படுத்தும் மனநிலையில் நெகட்டிவ் தாட்ஸ் எதிர்மறை எண்ணங்களை உருவாக்கும் சிம்மராசினியர்களே குழப்பம் அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து போகும் மனக்குழப்பம் அப்படிங்கிறது உங்களுக்கு தேவையில்லாத ஒன்று இந்த காலகட்டத்தில் மனத்தை குழப்ப வேண்டிய அவசியம் இல்லை அதே நேரத்தில் யோகா மெடிடேஷன் தியானம் போன்ற விஷயத்தில் ஃபாலோ பண்ணிக்கோங்க உடல் ஆரோக்கியம் கொஞ்சம் கிடக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குது உடல் ஆரோக்கியத்திலையும் கவனம் எடுத்துக்கோங்க அடுத்து இந்த மனக்குழப்பத்தாலையும் உடல் ஆரோக்கிய குறைபாடாலையும் தவறான முடிவுகள் சில நேரத்தில் எடுக்க தோன்றும் அதனால முடிவுகள் ஒரு முறைக்கு இருமுறை குடும்ப உறுப்பினர்களோடு ஆலோசனை செய்து அல்லது தொழில் சார்ந்த முடிவுகள்னா பிசினஸ் அட்வைசஸ் அவங்க கூடலாம் ஆலோசனை செஞ்சு நல்ல முடிவுகளாக எடுத்து சிறப்புல திறம்பட செயலாற்றுங்கள் அவசரம் வேண்டாம் அது மட்டும் இல்லாமல் கொஞ்சம் தொழில் வேலை சம்பந்தப்பட்டு இருக்கிறவங்க கொஞ்சம் மந்த நிலை ஏற்படும் வேலை செய்கிற இடத்துல பார்த்தீங்கன்னா நம்ம மேலே குற்றம் குறைகள் நிறைய சுமத்தப்படும் அதே நேரத்தில் தொழில் செய்கிற இடத்துல வருமானம் அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா சரியாக இல்லாத ஒரு சூழ்நிலை வரும் இதெல்லாம் வந்து தற்காலிக சூழ்நிலை தான் இதுலேயும் ஒரு மாற்றம் உண்டு என்னன்னு கேட்டிங்கன்னா உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தில் என்ன திசாபுத்தி அமைப்பு இருக்குன்னு எடுத்து பாருங்க ஒருவேளை இந்த காலகட்டத்துல ஒரு யோகமான திசை அமைப்புகள் உங்களுக்கு நடந்தது அப்படின்னா இந்த சனி பகவான சனி பாதிப்பு அப்படிங்கிறது உங்களுக்கு முழுமையாக அவ்வளவாக வெளிக்காட்டாது அவ்வளவு பாதிப்புக்கு உள்ளாகாது அதனால் உங்களுடைய பிறப்பு ஜாதகமும் தசாபுத்தி அமைப்புகளும் இந்த காலகட்டத்துக்கு ரொம்ப முக்கியம் ஆனால் எது எப்படி இருந்தாலும் சிம்மராசி அப்படின்னாலே தைரியம் தன்னம்பிக்கை துணிச்சல் எதையும் எதிர்கொள்ளும் தன்மை எதையும் ஒரு கை பார்த்துடலாம் அப்படின்னு இறங்கக்கூடிய தைரியமான மனநிலை கொண்டவர்களாக இருக்கக்கூடியதுனால இந்த அஷ்டமச்சனி பாதிப்பு எவ்வளவு தான் நம்மளை சிரமத்துக்கு உள்ளாக்கினாலும் நம்ம பார்க்காத கஷ்டமாக நம்ம சந்திக்காத பிரச்சனையா அப்படிங்கிறது மாதிரி அதை எதிர்கொள்கிறதுல நீங்க சலிக்காதவர்களா இருப்பீங்க அதனால இந்த அஷ்டமச்சனி பாதிப்பு அப்படிங்கிறது இவ்வளவு விஷயங்கள் சொன்னாலும் இவ்வளவையும் எதிர்கொள்ளக்கூடிய ஆற்றல் அப்படிங்கிறது உங்களுக்குள்ளே உண்டு அதனால இதற்கெல்லாம் அஞ்ச வேண்டிய அவசியம் உங்களுக்கு இல்லை இருந்தாலும் கவனம் எடுத்துக்கணும் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம் இப்படி சில விஷயங்கள் இருக்குது அப்படின்னு ஒரு கவனம் எடுத்துக்கிட்டோம்னா சூழ்நிலைகளை ஈஸியாக இலகுவாக கையாளுவதற்கு ரொம்ப உதவியா இருக்கும் அடுத்து வண்டி வாகன பயணங்கள் அப்படிங்கிற ஒரு விஷயம் எட்டாம் இடம் அப்படிங்கிறதுனால சனி பகவான் எட்டுல இருக்கிறதுனால அவரே ஆயுள் காரகனாக என்ன செய்யணும்னா வண்டி வாகன பயணங்கள் கொஞ்சம் கவனமாக போகும் ஏன்னா அடுத்தடுத்து ராகுவோட வந்து சேர போகிறார் ராகு அந்த இடத்துக்கு வந்துடுவார் அது மட்டும் இல்லாமல் இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் கவனம் எடுத்துக்கங்க உடல் ஆரோக்கியத்தில் கவனம் மனம் சார்ந்த ஆரோக்கியத்தில் கவனம் அதெல்லாம் பண்ணிக்கணும் சில பேருக்கு வெளிநாடு வெளியூர் போகணும் சம்பாதிக்கணும் இடத்த மாற்றிக்கணும் ஊரை மாற்றிக்கணும் வேலையை மாற்றிக்கணும் அப்படின்லாம் தோணும் கொஞ்சம் யோசித்து நிதானமாக செய்யுங்க ஏன்னா சில ஏமாற்றங்களையும் கொடுக்கும் அப்படிங்கிறது உண்டு அதுலேயும் குறிப்பாக வெளிநாடு போகணுங்கிறவங்க ஒரு முறைக்கு இருமுறை ஆலோசனை பண்ணி கன்சல்டிங் பண்ணி உங்களுடைய பணத்தை செலவு செய்யுங்க அவசரப்பட வேண்டாம் அப்படிங்கிறது தான் விஷயம் அது மட்டும் இல்லைங்க உங்களுடைய பிறப்பு ஜாதகமும் ரொம்ப முக்கியம் அதுலேயும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நடக்கக்கூடிய தசாபுத்தி அமைப்பும் ரொம்ப முக்கியம் அதை பொறுத்து சில மாற்றங்கள் ஏற்படலாம் அடுத்து பாருங்கள் உணவு விஷயத்தில் கொஞ்சம் கவனம் எடுத்துக்கங்க வயிறு சார்ந்த பிரச்சனைகள் வரக்கூடிய அமைப்பு இருக்குது அதனால் கவனம் எடுத்துக்கங்க அதே நேரத்தில் யாரையும் எளிதில் நம்ப வேண்டாம் சிம்மராசினியர்களை பொறுத்த வகையில் யாரையும் அவசரப்பட்டு எளிதில் நம்பிடாதீங்க நம்பி எதிலையும் இறங்க வேண்டாம் ஒரு முறைக்கு இருமுறை யோசித்து இறங்குங்க அது உறவுகள் சம்பந்தப்பட்ட விஷயங்களா இருந்தாலும் சரி தொழில் சம்பந்தப்பட்ட விஷயங்களா இருந்தாலும் சரி நண்பர்கள் சம்பந்தப்பட்ட விஷயங்களா இருந்தாலும் சரி பொதுவான பொது விஷயமா இருந்தாலும் சரி ஆன்மீகம் சார்ந்த விஷயமாக இருந்தாலும் சரி கொஞ்சம் கவனமாகவே செயல்பட வேண்டும் அப்படிங்கிறது இந்த அஷ்டமச்சனியோட எச்சரிக்கையா இருக்குது சரி அதே நேரத்தில் புதுசாக முதலீடு செய்கிறது கடன் கொடுக்கறது யாருக்காவது ஜாமீன் போடுறது இப்படிப்பட்ட விஷயங்கள்லாம் கொஞ்சம் தவிர்த்துக்கங்க இந்த காலகட்டத்தில் ஏன்னா இதெல்லாம் செய்ய போனால் கடைசியில் நம்ம தலையிலே வந்து விழுந்துரும் அப்படிங்கிற மாதிரி இருக்குது அதனால் கொஞ்சம் கவனமாகவே இருங்க கொஞ்சம் என்னென்னா முன்னாடி இருந்த நமக்கு இருந்த மதிப்பு மரியாதை ஸ்டேட்டஸு அங்கீகாரம் அப்படிங்கிறதெல்லாம் கொஞ்சம் குறைவு ஏற்படும் குறைவு ஏற்படும் அதெல்லாம் கொஞ்சம் சாக்ரிஃபைப் பண்ணிக்கணும் குறைவு ஏற்படும் இந்த அஷ்டமச்சனி சனி பாதிப்பு அப்படிங்கிறது கொஞ்சம் குறையும் ஏன்னா சனி பகவான் அப்படின்னாலே என்னன்னா முதல்ல நீங்கள் சனி பகவான் அப்படிங்கிறவரை எப்படி புரிஞ்சுக்கணும் அப்படின்னா சிரமம் கொஞ்சம் சிரமத்தை கொடுக்கக்கூடியவர் தனித்து இயங்க வைப்பவர் ஒரு விரக்தி மனப்பான்மையை கொடுப்பவர் ஒரு ஏமாற்றத்தை சந்திக்கக்கூடிய சூழ்நிலைகளை உருவாக்குபவர் பல்வேறு விதமான அனுபவங்களை தரக்கூடியவராக இருப்பார் அதனால தான் என்னென்னா இந்த விஷயங்கள்லாம் கொஞ்சம் கவனம் எடுத்துக்கணுங்கிறது தான் சொல்கிறது கவனம் அப்படிங்கிறது தான் அது அமைப்பு ஒரு ஒரு அலர்ட்டாக நம்ம விஷயத்த செஞ்சுக்கணும் இப்போ சுற்றி வளைச்சி நம்ம என்ன சொல்ல வர்றோம் அப்படின்னா இந்த சிம்ம ராசி நேர்களுக்கு கொஞ்சம் பொறுமை அமைதி இது ரெண்டையும் கூடவே வச்சுக்கணும் அப்படிங்கிறது தான் விஷயம் சரி அடுத்து இந்த பாதிப்புகள்லேருந்து விடுதலை அடைவதற்கு சரியாவுறதுக்கு ஏதேனும் வழி இருக்கா அப்படின்னா தான தர்மங்க அவசியம் சனி பகவான் அப்படின்னாலே தான தர்மத்துக்கு தான் அவர் தலை இறங்குவார் வலியுறுத்தக்கூடியவர் தான் சனி பகவான் அதுவும் தன்னோட கடமையை கடைசி வரையும் நீதி தவறாம செய்யக்கூடியவராக இருக்கிறாரு அப்ப என்னன்னா தான தர்மம் செய்யணும் உண்மைக்கு புறம்பா நடக்க கூடாது ஆமா உண்மையை ஒத்து பயணம் செய்யணும் அப்போ பக்தி அவசியம் அன்பும் பக்தியும் அவசியம் தேவைப்படுகின்ற காலமாக இந்த காலம் இருக்குது அப்போ என்னன்னு கேட்டிங்கன்னா கூடுமானவரையும் பிறர் துன்பம் போக்குதல் அது மட்டும் இல்லாமல் தான தர்மங்களில் ஈடுபடுதல் புண்ணிய காரியங்கள் செய்தல் இதெல்லாம் உங்களோட கவனத்தை திருப்புங்க வாழ்க்கை வளமாகும் கூடுமானவரையும் மற்றவர்களுக்கு உதவி செய்யுங்க சேரிட்டி பண்ணுங்க வாழ்க்கை இதிலிருந்தெலாம் ஒரு நல்ல மாற்றம் அப்படிங்கிறது உங்களுக்கு கிடைக்கும் நல்ல ரிலீஃப் கிடைக்கும் இதுவே ஒரு யோகா அமைப்பாகவும் செயல்படக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறதும் ஏற்படும் ஒரு பொருசிலாக இருக்குது ஓகேங்களா இப்போ சிம்மராசியை பொறுத்த வகையில் என்ன செய்யணும் அப்படின்னா வார வாரம் சனிக்கிழமைகளில் ஆஞ்சநேயர் கோவில் வழிபாடு அப்படிங்கிறது காயத்ரி மந்திர ஜபத்தோடு வழிபாடு அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம் நன்றி வணக்கம் வாழ்த்துக்கள்